ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா தஞ்சாவூரோட Omni bus stand. இந்த bus stand வந்து கட்டி ஒரு 1 இயர்க்குள்ளே தான் இருக்கும். இன்றைக்கி வந்து பொங்கல் டே அன்றைக்கி நான் வீடியோ எடுக்கிறேன். இன்றைக்கி எக்கச்சக்க பஸ்ஸு வந்து இருக்குது. ஏன்னா நிறையா பஸ்ஸு வந்து பொங்கலுக்கு போயிட்டு வந்து ஹால்ட் பண்ணியிருப்பாங்க நிறையா. அது மட்டும் இல்லாமல் மதியாண்டில் அவ்வளோக்கு ஓம்னி பஸ்ஸஸ் இருக்காது. நம்ம இங்கே இன்றைக்கி நான் ஃபுல்லாக வீடியோ எடுத்து காட்டுறேன். இப்போ நான் வந்து பைக்கில் தான் வந்திருக்கேன். சரி, எப்படி இருக்குது Omni bus stand அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா திருப்பூர், கோயம்புத்தூர், சென்னை, பெங்களூர் அப்படின்னு சொல்லி நிறைய ஊருக்கு பஸ்ஸஸ் இருக்குது. Omni buses, Karnataka registration, Chola, RKT, இதுவும் RKT, green line, V2K, GMR, MTC, next MTC, Rathimeena. இது ரதிமீனா, 3 பஸ் ரதிமீனா நிற்கிது. இதுவும் MTC, Alif, new Saravana travels, இது ரதிமீனா, சேதுமீனா அந்த branches, RKN, Madurai Balaji, Sethumeena, dream line, RKN, Highline transport. இது என்ன bus? Jabbar, YOLO bus, Bhoomika, sorry Bhoomija, Alif, travel like a king, Aruna, Royals, Alif, YMM, Delta விவசாயி, சூரியன். இது வந்து thanjavur station, Aruna, luxury, YBM, Soumya, dream line, orange travels. நிறைய பேர் வண்டியை க்ளீன் பண்ணுறாங்க. அவங்களாம் பொங்கல் கூட கொண்டாடாமல், ஏன்னா அவங்களாம் நிறைய இன்றைக்கே திருப்பி ரிட்டர்ன் எடுத்து போகிறவங்களா இருப்பாங்க. SMLT இன்னும் நைட்டு பார்த்தோன்னா நிறையா இருக்கும். GMS, இதுவும் GMS. எக்கச்சக்க பஸ்ஸஸ் நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். இது இடம் எப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க எப்படின்னா நம்ம புது பஸ் ஸ்டாண்டுக்கும் அப்படியே பேக் சைடு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம புது bus stand.
இது புது bus stand, அப்படியே பேக் சைடு. இது அப்படியே பேக் சைடு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். ஒன்றும் இல்லை, ஒரு சாம்பிள் டிராயிங் தான், சாரி சாம்பிள் வீடியோ தான், தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ இதோட கட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.